வணக்கம்மா.
வணக்கம்.
நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க? உங்கள் பேர் என்ன? எல்லா விவரத்தையும் சொல்லுங்கள்.
கோத்தாபுரத்துலேருந்து வரேன். என் பேர் ஞானமணி. நான் கால் வலின்னு வந்தேன். ஆனால் இப்போ எனக்கு ரொம்ப மாற்றம் இருக்குது. இந்த டாய்லெட் பிரச்சனை முந்திலாம் ஒரு டாய்லெட் போனால் ரொம்ப கஷ்டப்படுவேன். இப்போலாம் நார்மலாக போகுது. எண்ணெயாக வெளியாகுது ரொம்ப. ஒன்றுக்கும் நல்லா போகுது. ராத்திரில நல்லா தூங்க முடியுது. உடம்பு நல்லா வேர்க்குது. ஆனால் அசதி ரொம்ப வருது.
அசதி கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா எல்லாமே கழிவுகளை வெளியாக்குறதுனால அந்த அசதிகள் இருக்கும். ஆனால் கூடிய விரைவில் அதுக்கும் தீர்வு கிடைக்கும். வரும்போது உங்கள் கால் வந்து எந்த அளவுக்கு இருந்துச்சு?
ரொம்ப வீங்கி இருந்துச்சு, கருப்பாக இருந்துச்சு.
ம்.
இப்போ வீக்கம் எவ்வளையோ குறைஞ்சிருச்சு. வீக்கம் குறைஞ்சி கருப்பும் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு வருது.
ஓகே, நல்லது. மற்றபடி பிள்ளைங்க என்ன சொல்கிறாங்க உங்களுடைய மாற்றங்களை பார்த்து?
மகன் சொன்னார், உங்களுக்கு மிஞ்சியோட இப்போ கொஞ்சம் ஓகேவா இருக்குமா உங்கள் கால், நான் முயற்சி பண்ணுறேன் உங்களுக்கு வாங்கி கொடுக்க அப்படின்னாரு மகன்.
ம். இது வந்து உங்களுக்கு இந்த வந்ததுனால உங்களுக்கு வந்து இதை வந்த போது உள்ள மனசுல உள்ள அந்த கவலைகள் வந்து இப்போ இருக்கா?
குறையுதுமா, மனசில் கவலை குறையுது.
இங்க வந்துட்ட பிறகு உங்களுக்கு இந்த இது எடுக்கும்போது உங்களுக்கு இங்க வந்து செஞ்சுட்டு போகும்போது உங்க மன நிலை எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு. அந்த கவலை இல்லை, மனசு கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு.
ம். ஆ.
ஆனால் வந்த அன்னைக்கு சரியான அசதி.
ஆ.
7 மணிக்கெல்லாம் படுத்துட்டேன்.
ஆ.
மகன் கேட்டார், என்னம்மா அவ்வளோ சுருக்கா படுத்தேன்? இல்லை, என் அம்மாவுக்கு ரொம்ப அசதியாக இருக்கு, அதனால நான் வெள்ளனையே படுத்துட்டேன் அப்படின்னு.
ம். ம். இப்போ வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
இன்னையோட 8 நாள் ஆச்சு
8 நாள் ஆச்சு. நல்ல மாற்றங்கள் இருக்கு.
இருக்கு.
இந்த வந்து இந்த நிர்வாகத்துக்கு என்ன நீங்க உங்களுடைய நன்றி எப்படி சொல்றீங்க?
என்னோட நன்றினா, முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் மிஷின் வாங்குறதுக்கு. யார் யார் ரொம்ப வேதனைப்படுறீங்க, கை கால் வலி உள்ளவங்க கண்டிப்பாக அங்கே வந்து கலந்துக்கோங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், நிம்மதி கிடைக்கிது.
ம்.
நம்ம இங்கே வந்து எல்லாரையும் பார்த்து 4 வார்த்தை பேசவும் நம்மளுக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இதுதான் எங்களுக்கும் தேவைம்மா. இந்த மாதிரி வார்த்தைகளுக்காக தான் நாங்கள்லாம் எங்களோட பணிகளை சிறப்பாக செய்கிறோம். உண்மையிலேயே இதை எடுத்து நடத்தி கொடுக்குற இவருக்கு ஒரு நன்றி எப்படி சொல்லுவீங்க? அவர் மிஸ்டர் வாங் அவர் பேர்.
மிஸ்டர் வாங்க்கு ரொம்ப நன்றி.
ஓகே. இந்த மாதிரி ஒரு 5 நாள் வந்து ஃப்ரீயாக வந்து கொடுத்து உங்களுக்கான எல்லா இதுவும் செய்யறதுக்கு விடுறாங்க. ஏன்னா மிஷினில் கால் வைக்க விடுறாங்க, ப்ளோவர் செய்ய விடுறாங்க, கண்ணுக்கு உள்ள இது கொடுக்குறாங்க, கழுத்துக்கு உள்ளது கொடுக்குறாங்க.
ஆமாம், கொடுக்குறாங்க,
இதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு.
ம்.
கண்ணுக்கெல்லாம் முந்திலாம் வந்து தலை ரொம்ப மயக்கமாக இருக்கும் இங்கே வராதுக்கு முன்ன. இப்போ அந்த கண்ணுக்கெல்லாம் வந்து செய்வோம், அந்த மயக்கம்லாம் குறைஞ்சிக்கிட்டு வருது.
கண்ணு எப்படி ஒளி எப்படி இருக்கு? கண்ணோட பிரகாசம்.
ஒளி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
Okay okay.
ஓகேம்மா, ரொம்ப நன்றி வந்து கலந்துக்கிட்டதுக்கு.
உங்களுக்கும் ரொம்ப நன்றி.
உங்களுடைய பதிவுகளை கொடுத்தனால அந்த பதிவு இன்னும் பல பேருக்கு போய் சேரணுன்றதுக்காக தான் நாங்கள் உங்களோட பதிவுகளை எடுக்கிறோம். ஏன்னா உங்கள் மாதிரி வலியோட வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக இருந்து காட்டுறீங்க. அதுக்கு எங்களுடைய தாழ்மையான நன்றியும் வணக்கமும்.
உங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. அவருக்கு.